பொதுத் தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை. இலங்கை வரலாற்றில் பாரிய வெற்றி. தபால் மூல வாக்களிப்பில் 21 மாவட்டங்களை கைப்பற்றிய தேசிய மக்கள் சக்தி. டக்ளஸ் தேவானந்தா, மனோ கணேசன் உள்ளிட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலர் தோல்வி. ஒரு வார காலத்திற்கு பேரணிகளுக்கு தடை, போலீசார் அறிவிப்பு. இலங்கை அரசியல் வரலாற்றில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி கட்சி பாரிய வெற்றியை பதிவு செய்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் தனி கட்சியான மூன்றில் இரண்டு என்ற பெரும்பான்மையை தேசிய மக்கள் சக்தி பெற்றுள்ளது. விகிதாசார பிரதிநிதித்துவ முறையின் கீழ் ஒரு தனி கட்சி இதை பெறுவது இதுவே முதல் முறையாகும். இந்த வெற்றியின் மூலம் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கும் எந்த ஒரு பிரேரணை மற்றும் சட்டங்கள் எந்த ஒரு கட்சியின் ஆதரவின்றி நிறைவேற்ற முடியும். இலங்கை முழுவதும் நடைபெற்ற தேர்தலில் மட்டக்களப்பு தேர்தல் தொகுதியில் மட்டும் தேசிய மக்கள் சக்தி இரண்டாம் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்று மதியம் வரை வெளியான தேர்தல் முடிவுகளின்படி தேசிய மக்கள் சக்தி 137 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 35 ஆசனங்களையும், இலங்கை தமிழரசு கட்சி 6 ஆசனங்களை, புதிய ஜனநாயக முன்னணி 3 ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 2 ஆசனங்களையும், முஸ்லிம் காங்கிரஸ் 1 ஆசனத்தையும் பெற்றுள்ளன. பொது தேர்தலில் தபால் மூல வாக்கு முடிவுகளின் தேசிய மக்கள் சக்தியின் ஆதிக்கம் மேலோங்கி காணப்பட்டது. 22 தேர்தல் மாவட்டங்களில் 21ஐ தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாத்திரமே தேசிய மக்கள் சக்தி இரண்டாம் இடத்தை பெற்றது. இங்கு தபால் மூல வாக்கு முடிவுகளுக்கு அமைவாக இலங்கை தமிழரசு கட்சி 5236 வாக்குகளை பெற்று முதலிடத்தை கைப்பற்றியது. தேசிய மக்கள் சக்தி 3412 வாக்குகளுடன் இரண்டாம் இடத்தையும், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி 1383 வாக்குகளுடன் மூன்றாம் இடத்தையும் பெற்றன. யாழ்ப்பாணம் மற்றும் வன்னி தேர்தல் மாவட்டங்களையும் தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியது. பெரும்பாலான மாவட்டங்களில் 78% அதிகமான மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு வழங்கியிருப்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. பொதுத் தேர்தலுக்கான மட்டக்களப்பு மாவட்டத்தின் மொத்த முடிவுகள் வெளியாகியுள்ளன. அதன் அடிப்படையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி பெற்றுள்ளது. 96,975 வாக்குகளை பெற்ற இலங்கை தமிழரசு கட்சி 3 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. இரண்டாம் இடத்தை பெற்ற தேசிய மக்கள் சக்தி 55,498 வாக்குகளை பெற்றுள்ளது. இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் 40,139 வாக்குகளை தனதாக்கியது. யாழ் மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி முன்னிலை பெற்றுள்ளது. 80,830 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களை தனதாக்கியுள்ளது. இரண்டாவதாக 63,327 வாக்குகளை பெற்ற இலங்கை தமிழரசு கட்சி ஒரு ஆசனத்தை பெற்றுள்ளது. அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 27,986 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை கைப்பற்றியது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி பெற்றுள்ளது. 96,975 வாக்குகளை பெற்று இலங்கை தமிழரசு கட்சி 3 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. இரண்டாம் இடத்தை பெற்ற தேசிய மக்கள் சக்தி 55,498 வாக்குகளை பெற்றுள்ளது. இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் 40,139 வாக்குகளை தனதாக்கியது. திருகோணமலையில் 87,031 வாக்குகளுடன் முன்னிலை பெற்ற தேசிய மக்கள் சக்தி 2 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது.
53,058 வாக்குகளை பெற்ற ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஒரு ஆசனம் கிடைத்துள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி 34,168 வாக்குகளுடன் ஒரு ஆசனத்தை பெற்றுள்ளது. கம்பகா மாவட்டத்தில் 8,98,759 வாக்குகளை பெற்று அபார வெற்றியடைந்த தேசிய மக்கள் சக்தி 16 ஆசனங்களை தனதாக்கியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி 1,50,445 வாக்குகளை பெற்றுள்ளதுடன் 3 ஆசனங்களை பெற்றுள்ளது. 49,516 வாக்குகளை பெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிற்கு ஆசனங்கள் எதுவும் கிடைக்கவில்லை. கண்டி மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி 5,00,596 வாக்குகளை பெற்றுள்ளது. அதன் அடிப்படையில் 9 ஆசனங்கள் கிடைத்துள்ளன. ஐக்கிய மக்கள் சக்திக்கு 1,45,939 வாக்குகளுடன் 2 ஆசனங்களை பெற்றுள்ளது. புதிய ஜனநாயக முன்னணி 50,889 ஆசனங்களை பெற்று ஒரு ஆசனத்தை தனதாக்கியது. பொதுத் தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் கடந்த பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய பல உறுப்பினர்கள் தோற்கடிக்கப்பட்டுள்ளனர். முன்னாள் தமிழ் அமைச்சர்களான டக்ளஸ் தேவானந்தா, பிள்ளையான் எனப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன், அங்கஜன் ராமநாதன், மனோ கணேசன் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் ஆகியோர் தோல்வி அடைந்துள்ளனர். ஐக்கிய ஜனநாயக குரல் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சன் ராமநாயக்க தோல்வி அடைந்துள்ளார். முன்னாள் அமைச்சர் திலும் அமுனுகம, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான உதய கம்மன்பில, நிமல் லன்சா, பிரசன்ன ரணவீர, அஜித் ராஜபக்ச, அருந்திக பெர்னாண்டோ, பிரேம்லால் ஜெயசேகர் ஆகியோர் படுதோல்வி அடைந்துள்ளனர். குருநாகல் மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி 12 ஆசனங்களை பெற்று அமோக வெற்றி பெற்றுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி குருநாகல் மாவட்டத்தில் 3 ஆசனங்களை வெற்றி பெற்றுள்ளது. இந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ படுதோல்வி அடைந்து தனது ஆசனத்தை இழந்துள்ளார். அதற்கமைய குருநாகல் மாவட்டத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆசனத்தை பெற தவறிவிட்டது. முன்னாள் அமைச்சர்களான கஞ்சன விஜயசேகர, மஹிந்த அமரவீர, மனுச நாணயக்கார, ரமேஷ் பத்திரன, சசீந்திர ராஜபக்ஷ உட்பட பலர் தோல்வி அடைந்துள்ளனர். இதேவேளை கடந்த அரசாங்கத்தில் ராஜாங்க அமைச்சு பதவிகளை வகித்த வடிவேல் சுரேஷ் மற்றும் அரவிந்தகுமார் பதுளை மாவட்டத்தில் படுதோல்வி அடைந்துள்ளனர். அதேவேளை முன்னாள் ராஜாங்க அமைச்சர்களான பிரமித் பண்டார தென்னகோன் மற்றும் ரோஹித திசாநாயக்க மாத்தளை மாவட்டத்தில் படுதோல்வி அடைந்துள்ளனர். முன்னாள் அமைச்சர்களான அனுர பிரியதர்சன யாப்பா, DP Herath, Shantha Bandara, Asanga Navaratne ஆகியோர் தோல்வி அடைந்துள்ளனர். முன்னாள் அமைச்சர்களான துமிந்த திசாநாயக்க, SM Chandrasena Anuradhapura மாவட்டத்தில் படுதோல்வி அடைந்துள்ளனர். இந்த தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதிகள் உட்பட பல சிரேஷ்ட அரசியல்வாதிகள் போட்டியிடுவதை தவிர்த்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு ஒரு வார காலத்திற்கு பேரணிகளை நடத்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிகால் தல்துவ தெரிவித்தார். பாராளுமன்ற தேர்தல் தொடர்பான வாக்குப்பதிவு நேற்று மாலை 4 மணியுடன் நிறைவடைந்தது. அந்த காலப்பகுதியில் தேர்தல் சட்டத்தை மீறிய குற்றச்சாட்டில் 49 பேர் கைது செய்யப்பட்டனர். நீர்கொழும்பு, கேகாலை, சீதாவாக்க, கொழும்பு வடக்கு, களுத்துறை, களனி, தெல்தானிய, மாத்தறை மற்றும் முல்லைத்தீவு ஆகிய இடங்களில் தலா 2 சம்பவங்கள் பதிவாகியுள்ளன என ஊடக பேச்சாளர் தெரிவித்தார்.
பெரும் வெற்றிகள் கொண்டு வரும் ஆபத்துக்கள் குறித்து ஜனாதிபதி எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் முன்னாள் தலைவர் சாலிக பீரிஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இதுவரை வெளியான தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி 3/2 பெரும்பான்மையை பெறும் நிலையில் உள்ளதென்பது புலனாகின்றது. அல்லது அந்த கட்சி 3/2 பெரும்பான்மைக்கு மிக அருகில் நெருங்கிச் செல்லலாம். தேசிய மக்கள் சக்தி 3/2 பெரும்பான்மையை பெற்றால் விகிதாசார பிரதிநிதித்துவ முறையின் கீழ் ஒரு கட்சி 3/2 பெரும்பான்மையை பெற்றமை இதுவே முதல் தடவையாகும். 2010 மஹிந்த ராஜபக்ச அரசாங்கம் 3/2 நோக்கி சென்றது. 2020 ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் 3/2 நெருங்கிச் சென்றது. 3/2 பெறுவதற்கு சில பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை பெற வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டது. 1994 சந்திரிகா குமாரதுங்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட வெற்றியை மாத்திரம் இந்த வெற்றியுடன் சமாந்திரம் வரைய முடியும். தேசிய மக்கள் சக்தி வடக்கு கிழக்கில் குறிப்பிடத்தக்க வெற்றிகளை பெற்றுள்ளதால் இலங்கையின் பல்வேறு சமூகங்களை ஐக்கியப்படுத்தும் தலைவராக ஜனாதிபதி விளங்க முடியும். இந்த தேர்தல் வெற்றி நிறைவேற்று அதிகார முறையை நீக்குவேன் என்ற தனது வாக்குறுதியை ஜனாதிபதி விரைவில் நீக்குவதற்கு உதவும். ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்ட பின்னர் நாடு சென்று கொண்டிருக்கின்ற பாதை குறித்து அநேக இலங்கையர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். குறிப்பாக அரசியல் கலாச்சாரத்தின் மாற்றம் குறித்து மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர் என்பதற்கு சான்றாக இந்த வெற்றி காணப்படுகிறது. எனினும் பெரும் வெற்றிகளுடன் வரும் ஆபத்துகள் குறித்து ஜனாதிபதி எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஜனாதிபதியே நேற்று தெரிவித்தது போன்று அரசியல் சக்திகள் கடந்த காலங்களில் மக்களின் ஜனநாயக உரிமைகளை மீறுவதற்கான சட்டங்களை இயற்றுவதற்காக 3/2 பெரும்பான்மைகளை பயன்படுத்துகின்றன. ஜனநாயக உரிமைகள் மற்றும் சுதந்திரங்களை சிதைக்கும் சட்டங்களை இயற்றுவதற்கான உந்துதல்களை தேசிய மக்கள் சக்தி தவிர்க்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.